சுந்தர பாண்டியன் அப்படின்னு ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு. இந்த படத்துக்கும் ஆஹ் இந்த படத்துக்கும் அந்த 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 படத்தை இயக்கியவர் வந்து எஸ் ஆர் பிரபாகரன் அப்படின்னு ஒரு இயக்குனர். அண்ணன் சசிகுமார் அண்ணன் நடிச்சு வந்த படம். அந்த படம் வெற்றிகரமா ஓடுனுச்சு. இப்ப இந்த படத்துக்கும் உதயநிதி ஸ்டாலின் அண்ணனுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது இந்த படத்துல ஒரு காட்சி அமைப்பு ஒண்ணு இருக்கும். காட்சி அமைப்புல என்ன வரும்னா, தென் தமிழகத்துல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட இந்த தெலுங்கு பேசுற மக்களை வந்து அவர் வந்து த- த- தவறாலாம் காமிச்சிருக்க மாட்டாரு. அவங்க வந்து சில தவறான செயல்கள்ல பேசுற மாதிரி அந்த மாதிரி பண்ற மாதிரி வரும். இதுதான் இந்த படத்துல வர காட்சி அமைப்பு. அந்த படம் நல்லா ஓடுனுச்சு, அஹ் சுந்தரபாண்டியன் அப்படின்ற அந்த படம். இப்ப இந்த படத்தை உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் பாத்துடுறாங்க. பார்த்தோன்னே உதயநிதி ஸ்டாலின் அண்ணனுக்கு அப்படியே ரத்தம் கொதிக்குது. தெலுங்கு இனவெறி, அந்த ரத்தம் ஓடும்ல, என்ன தான் ஆடாட்டம் தன் தசையாடுன்னு ஓடுது. உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணுவாங்கன்னு நினைச்சீங்க? எஸ் ஆர் பிரபாகரன் அந்த இயக்குனரோட சட்டையை பிடிச்சு, ஏய் நான் யார் தெரியுமா, தெலுங்கு இனவெறி கொண்டவன்டானாலாம் விஜயநகரத்துக்குள்ள நீங்க அடிமையா இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாரு நீங்க நினைச்சீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அண்ணனை நீங்க சரியா கணிக்கலன்னு அர்த்தம். உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணாங்கன்னா, எஸ் ஆர் பிரபாகரன் அவங்களுக்கு அழைச்சு அவரோட அடுத்த படத்துக்கான வாய்ப்பு, இது கதிர்வேலன் காதல், அந்த படத்துக்கான வாய்ப்பை கொடுத்து எஸ் ஆர் பிரபாகரன் இனிமேல் அந்த மாதிரிலாம் காட்சி அமைப்பு வைக்காத மாதிரி அவரை அமைதியாக்கிட்டார். உங்களுக்கு புரியுதா என்ன நடந்துச்சுன்னு? சுந்தரபாண்டியன் அந்த படத்துல வந்த அந்த காட்சி அமைப்புகள், தெலுங்கு பேசுற மக்களை காமிச்சு அவங்க கொஞ்சம் சில ஒரு ரெண்டு மூணு கதாபாத்திரங்கள் அப்படி இருக்கும், அத காமிச்சிட்டாரு திரையில அப்படின்றதுக்காக உதயநிதி ஸ்டாலின் என்னன்னா அந்த இயக்குனரை கூப்பிட்டு இது கதிர்வேலன் காதல் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து அந்த இயக்குனரை அமைதியாக்கிட்டார்.